ஓம் தத் சத்திதி. இந்த ஒலியை கேட்டவுடன் மனம் தன்னிச்சையாக அமைதியாகிறது. ஒரு நொடி தியானித்து பாருங்கள், சில சொற்கள் மட்டும் எவ்வளவு சக்தி கொண்டவை. இன்று நாம் ஆராயப்போவது அதிசயமான ஒரு பொருள், வேத மந்திரங்கள். அவை வெறும் ஒலிகள் அல்ல, அவை தெய்வீக அதிர்வுகள், ஆன்மீக ஆற்றல் அலைகள். இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போவது வேத மந்திரங்களின் பிறப்பு எப்படி, அவை மனித மனம் மற்றும் உடலில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன, அவை நவீன அறிவியலாலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளனவா, மற்றும் இறுதியில் அவற்றை எவ்வாறு நம்முடைய வாழ்க்கையில் பயன்படுத்தலாம். இந்த ஆன்மீக பயணம் உங்களின் மனம், ஆற்றல் மற்றும் நம்பிக்கை மூன்றையும் மாற்றும். ஆகையால் கடைசி வரை பாருங்கள். ஏனெனில் இறுதியில் நீங்கள் மனதிலும் ஆன்மாவிலும் ஒரு புதிய ஒளியை உணர்வீர்கள். வேதங்கள் மனிதனால் எழுதப்பட்டவை அல்ல, அவை பிரபஞ்சத்திலிருந்து வெளிப்பட்ட சத்தியங்கள். பண்டைய முனிவர்கள் தியானத்தின் மூலம் இந்த மந்திரங்களின் ஒலியை அகந்தையற்ற மனநிலையில் கேட்டனர். ரிக் வேதம், யஜூர் வேதம், சாம வேதம், அதர்வண வேதம், இந்த நான்கு வேதங்களும் ஆயிரக்கணக்கான மந்திரங்களை கொண்டுள்ளன. ஒவ்வொரு மந்திரமும் ஒரு அதிர்வெண் போன்றது. அது இயற்கையோடு ஒத்திசைவாக இருக்கும்போது நமது மனம் மற்றும் உடல் இரண்டுமே பிரபஞ்சத்தின் அதிர்வுடன் இணைந்து சமநிலை அடையும். வேதங்களில் கூறப்படுகிறது, ஓம் எனும் ஒலி பிரபஞ்சத்தின் ஆதிசத்தம். அதாவது பிரபஞ்சத்தின் ஒலி அதிர்வை நாமே நம்முள் மீண்டும் உருவாக்குகிறோம். நாம் ஒரு மந்திரத்தை ஜபிக்கும்போது அதிலிருந்து எழும் அதிர்வுகள் மனம் மற்றும் உடல் இரண்டிலும் ஆழமாக பயணிக்கின்றன. உயிர்காற்றின் ஓட்டம் சீராகிறது, நரம்பு மண்டலம் அமைதியாகிறது, மன அழுத்தம் குறைகிறது, நல்ல எண்ணங்கள் பெருகுகின்றன. அமெரிக்கா, ஜப்பான், இந்தியா போன்ற நாடுகளில் நடத்தப்பட்ட ஆய்வுகள் கூறுகின்றன, மந்திர ஓசைகள் மூளையில் உள்ள அல்பா அலைகளை தூண்டி அமைதி, கவனம், மகிழ்ச்சி போன்ற உணர்வுகளை அதிகரிக்கின்றன. ஓம் என்ற ஒலியை மூன்று நிமிடங்கள் ஜபித்தால் கூட நரம்பு மண்டலத்தின் அதிர்வு மாறி மனம் நிம்மதியாகும் என்று அறிவியல் நிரூபித்துள்ளது. இந்த அதிசய சக்தியை அறிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? அப்படியானால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏனெனில் இந்த சேனலில் நாம் ஒவ்வொரு வாரமும் உங்கள் ஆன்மாவை எழுப்பும் மந்திரங்களின் மர்மங்களை வெளிப்படுத்துகிறோம். பண்டைய இந்திய மருத்துவம் ஆயுர்வேதம் கூறுகிறது, மனமும் உடலும் ஒன்றுடன் ஒன்று இணைந்தவை. மந்திரங்கள் அந்த இணைப்பை சுத்திகரிக்கின்றன. உதாரணமாக, காயத்ரி மந்திரம் மூளை செல்களில் ஆற்றலை உருவாக்குகிறது. மகா மிருத்யுஞ்சய மந்திரம் நோய்களிலிருந்து பாதுகாப்பு. ஓம் நம சிவாய மன அமைதி, கர்ம சுத்திகரிப்பு. விஷ்ணு சஹஸ்ரநாமம் இதய ஆரோக்கியம், நிம்மதி. ஒரு மனிதன் தினமும் பத்து நிமிடங்கள் மந்திர ஜபம் செய்தால் அவனுடைய இதய துடிப்பு, இரத்த அழுத்தம், மன அழுத்தம் அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வரும்.
மந்திரத்தின் ஒலி நம் அதிர்வெண் நிலையை உயர்த்துகிறது. அதுவே ஆன்மீக பரிமாணத்தில் ஆரோக்கியம் என்று சொல்லப்படுகிறது. மந்திரங்கள் வெறும் ஒலிகள் அல்ல, அவை ஆன்மாவின் வழி, பிரபஞ்சத்துடன் பேசும் வழி. ஒருவர் மனம் நிறைந்த பக்தியுடன் ஜபிக்கும்போது அவனது ஆன்மா தெய்வத்துடன் இணைகிறது. அந்த இணைப்பில் நம் கர்மங்கள் மெலிதாகின்றன, அகங்காரம் குறைகிறது, பக்தி பெருகுகிறது மற்றும் இறுதியில் மோட்சத்தின் வாசல் திறக்கப்படுகிறது. இதுதான் நாத யோகம் என்று யோக சாஸ்திரம் கூறும் அதிசயம். ஒலி வழி ஆன்மாவை தெய்வத்துடன் இணைக்கும் புனித வழி. அதற்காகவே பெரிய முனிவர்கள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள் எல்லோரும் மந்திரங்களையும் பாடல்களையும் தங்கள் வாழ்க்கையின் நெஞ்சுக்குள் வைத்திருந்தனர். வேத மந்திரங்களின் சக்தி நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் பயன்படலாம். காலை ஓம் அல்லது காயத்ரி மந்திரம் புத்துணர்ச்சி. மாலை ஓம் நமசிவாய மன அமைதி, நோய் அல்லது துக்கம், மிருத்யுஞ்சய மந்திரம் ஆற்றல், மன அழுத்தம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் சமநிலை. முக்கியமானது என்னவென்றால் மந்திரத்தை சுத்தமான மனநிலையில் ஆழ்ந்த சுவாசத்துடன் அன்புடன் உச்சரிக்க வேண்டும். அப்போது ஒலி அதிர்வுகள் நம்முள் பரவி நம்மை அமைதியும் ஒளியும் நிறைந்தவர்களாக மாற்றும். வேத மந்திரங்கள் என்பது பழங்காலத்தின் குரல் மட்டுமல்ல, இன்றும் உயிருடன் ஒலிக்கும் பிரபஞ்சத்தின் நாதம். அது நம்மை வெளிப்புற உலகிலிருந்து அகத்திற்கு தள்ளி அங்கே இருக்கும் தெய்வீக ஒளியை காண வைக்கிறது. அதனால் தினமும் சில நிமிடங்கள் மந்திர ஜபம் செய்யுங்கள். உங்கள் மனம் அமைதியையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஆன்மா ஆனந்தத்தையும் பெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்கள். உங்கள் ஆன்மீக அனுபவங்களை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள் மற்றும் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த தெய்வீக பயணத்தில் நம்மோடு சேர்ந்திருங்கள்.